கடவுள் நம்மளை எந்நேரம் என்னை வந்து நீ ப்ரே பண்ணிக்கிட்டு இரு, எனக்கு வந்து நீ சேவை செய் அப்படி சொன்னதாக தெரியலை. கடவுள் நம்ம இருக்கிற சமுதாயத்தில் இருக்க மனுஷங்களுக்கு செய்கிற உதவியும், மனுஷங்க மேலே காட்டுற அன்பும் பரிவையும் அனுசரணையும், அங்கே நல்லது நடக்கிறப்ப தட்டி கொடுக்கறதும், கெட்டது நடக்கிறப்ப அதை எதிர்த்து போராடுறதும் தான் கடவுள் வந்து நம்மளை, அதுதான் கடவுளுக்கு நம்ம செய்கிற ஒரு கடமையாக இருக்கும். கடவுள் அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. கடவுள்கிட்ட நீங்கள் சரண்டர் ஆகிட்டு தைரியத்தை வர வச்சு அநியாயத்துக்கு எதிராகவும் அன்புக்கு ஆதரவாகவும் போராடுங்க. அதையே ஒரு கொள்கையாக வச்சுக்கோங்க, அதையே ஒரு ஆன்மீகமாக வச்சுக்கோங்க, அதையே உங்கள் அரசியலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களோட வளர்ச்சி மிகவும் நல்லதாக இருக்கும். அப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை, நோயற்ற வாழ்க்கை வாழ முடியும். அன்பான அமைதியான சமுதாயம் உருவாகும். நன்றி.